வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், குட் மார்னிங்.
வாழ்க வளமுடன்.
உன் கோபல்லாது ஏமாயிர புடுகாது, உன் கோபல்லாது ஏமாயிர புடுகாது. வந்தா வாங்க, வராகட்டி போங்க. வந்தா வாங்க, வராகட்டி கோழி குண்டு சுத்தம்.
எங்க சொல்ற?
ஐயா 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 ஐயா. ஓ ஓ
எங்கடா போக சொல்ற? ஏண்டா மாதவா?
மயிரில் இருக்கிறான் மாதவன். உன் சைவருமே ஆச்சு விட்டு அப்புறம் மாதவனை கூப்பிடுவே நீ.
என்ன என்னடா வீர பலவந்தான் அழகு என்ன?
வீரராணி, ஒரு வீரனுக்கு அழகு, ஒரு அப்பா அடிக்கிற பெருசு, ஒரு வாயில்லாத பூச்சி அடிக்கிற பெருசு, ஒண்ணுமே தெரியாத ஆள் அடிக்குது.
ஆய்
இந்த பாரு, செத்து போன பாம்பு அடிக்கிற நீ.
ஏய்
நீ உண்மையிலேயே வீரனா இருந்தா ஒரு வீரமால் கை வச்சு பாரு, கூப்பிடுற பாரு.
யாரு கூப்பிடு.
மாமா நட்டக்கால
ஏய், என்னடா முன்சாமி, உனக்கு வந்த வாந்தி பேரு என்னடா ஆச்சு?
கை வச்சிட்டோம் மாமா.
டேய், யார் அவன் கோத்தா சொல்றா தூக்கிடுறேன்
அம்மா நீ தூங்குறாள நீ, அதான் பாவடைய மேல் கட்டி வந்துட்டுக்கிற.
போடா.
ஒண்ணுமே செய்யல மாமா. கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிற தெரியுமா?
யார் அவன் அப்பேற்பட்ட ஆளு?
நான் சாபாக நில்லுகிற கூப்பிட்டு மேல் அடிக்கிற.
டேய், ஆளை சொல்ற, அழாத அழாத.
அம்மா
டேய், அழாதடா, ஆளை சொல்ற, அழாத அழாதப்பா அழாத. ஐயோ அழுகுறானே. டேய் டேய், ஆளை சொல்ற, அழாதடா
அம்மா
அழாதடா. ஏன்டா அறிவு இருக்குதா இல்லையாடா? டேய், அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? மூளை செஞ்சு கீழே போடுறானா வாயில போட்டு லண்டாட்டா?
அம்மா ஓல் சேர்ந்து கீழே தான் போட்டுருவே நீ.
ஆமா, ஏன்டா
முதல்ல உனக்கு அறிவு இருக்குதா? அதாண்டா உனக்கு மண்டையில் மயிறு எல்லாம் கொட்டி போய் நிக்குது.
கொட்டு?
ஓ ஊழல் சேர்ந்து கீழே போட்டுருவேன்.
ஓ ஆமா, மண்டையில் இருக்குது, அதுவும் மண்டையில் தான் இருக்கு.
ஊழல் எங்க இருக்குது? அப்போ மூளை இந்த பார், நம்மளுக்கு ஊழையும் மண்டையில் தான் இருக்குது, மூளையும் மண்டையில் தான் இருக்குது.
ஆ ஆமா, மண்டையில் தான் இருக்கு.
நம்ம மனசு கஷ்டத்தோட ஆயும்போது இந்த மண்டையில் இருக்கிற மூளை தான் ஊழையாக அந்த மூக்கையா வருது.
அழும்போது அப்படியா
இதை சேர்ந்து கீழே போட்டேன்னா அப்போதே உனக்கு மண்டையில் மூளை.
இருந்தாதா
நம்ம வயதுல இருக்கும்போது அது மூக்கையா கரைச்சி வந்த அவங்க சேர்ந்து அப்படியே போட்டு ரிட்டன் அப்படியே மண்டைக்கு போயிடுது.
வருதா? அப்படியே போடு. அப்படியா?
ஒரு துளி மூளை வேஸ்ட் ஆகாது.
அப்படியா?
இனிமே கீழே போடுவேன்.
போட மாட்டேன்.
அப்படி உனக்கு வரலன்னா கூட ஊழ வர்றவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கோ.
ஆ ஆ வாங்கிக்கிறேன்.
என்ன மாமா
யாய் ஆமா,
எங்க மாமா வந்துக்கிறாரு. உன் வீரத்தை அவர்கிட்ட காட்டு.
யாரு?
சொன்னாங்கிற பிள்ளை என்ன இஷ்டம் இல்ல, வீரங்கிட்ட உன் வீரத்தை காட்டு.
ஆமா, இவரு வீரனா?
ஆமா,
வீரன் சொல்ற அறிவு கட்ட பொறிக்கிற அறிவு இருக்க உனக்கு.
என்ன
முகத்திலே மயிரே காணமடா மடையா.
முகத்துல மயிரே காணுமா?
ஆமா,
மயிரை சுட்ட கறியாகுமா?
ஆவாது சரியாகும்.
கட்டியா சுட்டா எங்க மாமா கட்டையா அவரு.
கட்டி அவரு எங்கட கட்டா?
ஆமா, மாமா
டேய் அடிச்சானா?
அச்சானா
கையை வச்சானா அடிச்சானான்ற? டேய்
நான் இருக்கும்போது உங்க மேல கை வச்சிட்டானா?
கை வச்சானா?
ஐயா மகாராஜா, நான் இருக்கும்போதே என் சிங்கத்து மேல கை வச்சிட்டேன்.
ஏய்,
நீ எங்க மாமா தான் சிங்கம்.
யாரு சிங்கம்? யார் சொன்னது?
இந்த முறை அடிச்சு பாரு,
அட
இந்த முறையா?
நீ அடிச்சுதான்
பாவி.
என்னடா
பாரு.
என்னடா
மாமா
டேய்
அடிச்சானா?
அடிச்சானவா? கல்ல என்னடா வச்சுக்கிற? அடிச்சுங்கிறான தெரியல.
இப்பதான் மாமா வருது எனக்கு கோவம்.
என்ன வருது? ஆமா, பஸ்ஸில் வந்தா ட்ரெயினில் வந்தாடா?
இப்பதான் கோவம் வந்துருக்குது.
வரும் வரும்.
இந்த முறை உன் மேல எப்படி கை வைக்கிறான் பாக்குறேன் நான்.
அட பாவி,
ஐயா மகாராஜா, உம்மா ஒப்பனுக்கே உன்னை பெத்தது உண்மையா இருந்தா இந்த முறை கை வச்சு பாரு.
மாதவா, எங்க அம்மா இருந்தா
அட பாவி.
மாமா
டேய்
நான் இருக்கிற வேலை நீ எதுக்குமே பயப்படாத.
நீ தாண்டா ஏமா போய் வச்சா மூஞ்சி பாரு, தார் ஊத்துன மாதிரி இருப்பான். தார் மூஞ்சி.
என் மூஞ்சனா தார் மாதிரி இருக்கும், அவன் மூக்குல இப்ப தார் வைக்கிட்டு கிடக்குது பாரு.
டேய் மாதவா, என் விளக்கை எப்படி தெரிந்து கொண்டாய்?
ஐயா சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
இந்த மதுரை நாட்டை ஆண்டு வரக்கூடிய என் பெயரோ ராமலிங்க மன்னன்.
ஆண்டு வரக்கூடிய ராமலிங்க மன்னன், ராமலிங்க மன்னன் சொல்லக்கூடிய என்ன என்ன
ராமலிங்க மன்னன் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க செட்டியார். என் பெயரோ ராமலிங்க மன்னன்.
ராமலிங்க மன்னன்.
மற்ற விளக்கம் புறப்பட போகலாம்.
அப்படி ஐயா, இந்த மதுரமா நாட்டை நீதியோடு நேர்மையோடு நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் இந்த நாட்டை அரசாட்சி செய்து வரீங்க.
ஆமா, ஆ ஆ,
ஆனா என் மனதில் பெருத்த ஒரு ஆசை, உங்க முன்பது ஆடுவதற்காக சில நாட்டிய மாதங்களை கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன ஆசை இருக்கிறது?
ஆமா, போடு.
ஆட்டியவாதர் போட சுமாதானம்.
இந்தாலியாக்கிய வந்துட்டாரு. பொம்பளையில பார்த்தா சொல்லுவேன். பொம்பளையில பார்த்து நீ விட்டு சும்மா இருக்கிற புள்ளி அடிக்கிற.
நான் கீழே வந்துட்டேன். டாய், நாட்டிய மாதிரி கொண்டு வரனா வாயிலாத ஊமை பெண்கள் கொண்டு விட்டாயே.
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
வந்தவர் யாரும் வாயை அசைக்கவில்லை.
தெரியுமா உங்களுக்கு?
என்ன
வந்தவளை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
பார்த்துக் கொண்டிருந்தேனே.
வாயை அசகத்துக்கு ஆரம்பிச்சாங்கன்னா எத்தனை பேர் வந்தாலும் அவங்கள அடவே முடியாது.
எப்படி
வாயை அசைத்துல பேர் எடுத்துங்க அவங்க.
அது எப்படிங்க?
ஆளுக்கு 10 ரூபாய்க்கு முறுக்கு வாங்கி கொடுத்தா வாயை அசிட்டு போக போறானுங்க.
முருகு சாப்பாடு பெண்கள் கிடையாது. நாட்டிய மாதர் ஆடலும் பாடலும் இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
அமருங்கள். ஏ புல் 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 புல்.
ஆ வாரேன். வணக்கம் அண்ணா.
வாங்க வாங்க
சார் வாங்க சார்.
வணக்கம் அண்ணா.
சார் சார் 2 பீஸ் 100 ரூபாய், 2 பீஸ் 100 ரூபாய்
வாழ்க வளமுடன்,
வணக்கம் அண்ணா.
சார்.
வாழ்க வளமுடன்.
சார் குறைஞ்ச விலை, குறைஞ்ச விலை சார். சார் 2 பீஸ் 100, 2 பீஸ் 100 சார். சார் குறைஞ்ச விலை 2 பீஸ் 100, 2 பீஸ் 100 சார். வாங்க சார். சார் மறுபடியும் பொய்து வச்சா கிடைக்காது சார். பொய்து போனா கிடைக்கும், பொய்து வச்சா கிடைக்காது.
அக்கா அக்கா சீக்கிரம் இங்க வாக்கா.
ஏன்னா ராத்திரில பார்த்தா ராஜா குட்டிங்க, பகல்ல பார்த்தா பண்ணி குட்டிங்க.
அக்கா அவன் 2 பீஸ் விற்கிறான், அதுல ஒரு பீஸ் வாங்கி கொடுக்கா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க தம்பி வாங்க, வாங்க ஐயா வாங்க, வாங்க
அக்கா காலி போதுக்கா.
அக்கா அக்கா
வாங்க அண்ணா வாங்க. 2 பீஸ் 100, 2 பீஸ் 100.
யாரும் வாங்குற தெரியல, வாடகை.
அக்கா அவன் ஏதோ விற்கிறான்க்கா, வாங்கி கொடுக்கா.
ஏன் 100 ரூபாய் குறைஞ்ச விலை 100 ரூபாய் சொன்ன விடுவாங்க.
ஏண்டி
அண்ணன் தான் வளைச்சு வளைச்சு பாருங்க.
அக்கா
அதான் சந்தேகமா இருக்குது. இவராவது வாங்குவாரா பார்க்கணும்.
சீக்கிரம் வாங்கி கொடுக்கா, காலி போகுது.
ஏடி, அவன் யாரை விற்கிறான்?
யாரே விற்கிறா?
நம்ம நாலு பேர் தானே அவன் கூறு போட்டு விற்கிறான்.
நம்ம நாலு பேருமே விற்கிறா.
அண்ணா வணக்கம்.
ஏய், அடிங்க அண்ணாவா?
என்னடா அடிக்க வர?
தமிழ்ல பிடிக்காத வார்த்தை அண்ணன்ற ஒரு வார்த்தை தான்.
அண்ணன் சொல்ல உனக்கு பிடிக்காதா?
அண்ணன் எனக்கு பிடிக்காது, மாமான்னு சொல்லு.
அப்ப என்னடா சொல்லணும்? அவன் மூஞ்ச பத்திர தார் ரோட்டு மூஞ்சி எப்படி பத்தியா? காக்கா வாய். இவனுக்கு போய் நான் மாமான்னு சொல்லணுமா? டேய்
மூஞ்சி என்னன்னா பண்ண பாரு, மூஞ்சி என்ன பண்ணும், மூஞ்சி என்ன வேலைக்குது, மூஞ்சி பாரு,
ஏண்டா அவன் மூஞ்ச பத்தியா? சோத்து குண்டா சூத்து மூஞ்சி கலர் இருக்குது.
மூஞ்சியா முக்கியம்.
ஏய் சரி இருடா. கரண்ட்ல மாட்டி செத்தால சாவன கண்டி உன்னை பார்த்து நான் மாமான்னு சொல்ல.
கரண்ட்ல மாட்டி செத்தானா என் கலர் வந்துருவேன்.
ஐயோ நான் செத்துருவேன். உன்னை மாமா சொல்.
அதிங்க
ஐயோ திரி.
ஓ பெரியவரே வணக்கம்.
முந்த நாள் தான் போய் வந்தேன் வேற ஆபீஸுக்கு.
எங்க பானே? ஐயோ அவ்வளவு பெரிய வேறையா?
பிதி பிதி பிதிக்கு
டேய் கரிமூஞ்சி.
ஆள் பாரு, அம்மாவும் இருக்கிறாள்.
தாத்தா வணக்கம்.
என்ன பார்த்தா உனக்கு தாத்தா போல தெரிஞ்சு.
ஆமா அண்ணன்.
ஏய் தாத்தா தாத்தா சொல்றேன், ஆனா தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன? ஆமா, அது என்ன வேலை அது?
அவரு சொல்லுவாரு.
தாத்தா அது என்ன வேலை அது? என்னடா அப்படி வைக்க?
இப்போ அவருக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டுக்கிறாரு.
அப்படியா? ஆ டேடா கரிமூஞ்சி பையா,
ஆள் பாரு எப்படி இருக்கிறாரு. எல்லாம் வர்றவங்க எல்லாம் மூஞ்சி பத்தியே சொல்லுங்க.
டேய் புளியங்கட்டு மூஞ்சி, டேய் வடக்கயிறு, டேடா பத்து.
டேய் டேய் பிளாஸ்டிக் சூத்தி
ஏய்
வணக்கம் மாமா.
மாமா நான் சொன்னேன், இங்க வாங்க.
ஆமாயா.
என்னையா கூப்பிட்டியா?
என்னய்யா
பொம்பளையா பிறந்தா இது போல இருக்கணும்.
எப்படிடா?
வந்த உடனே ஒரு ஆம்பளையா பார்த்து வாய் நிறைய மாமான்னு கூப்பிட்டா பாரு.
ஆமா
இப்படிதான் இருக்கணும். பெத்த அப்ப கூட போன நடந்தமே தவிர மற்ற ஆம்பளை எல்லாம் மாமான்னு தான் கூப்பிடணும்.
யோ, நான் அப்படிதான்யா. என்னுடைய அப்பா அண்ணன் தம்பி தவிர எல்லாரும் மாமா கூட தான் வழக்கம்.
அந்த லட்சத்தில் பிறந்திருக்கிற நீ.
ஏய்யா அவ அப்படிதான், நான் அப்படி கிடையாது.
ஆமா ஆமா,
முன்ன பின்ன பழக்கம் இல்லாத ஆம்பளையில பத்தி நான் மாமான்னு சொல்ல மாட்டேயா?
முன்ன பின்ன தெரியாத ஆளை பார்த்து அப்ப முன்ன பின்ன தெரிஞ்சா
சத்தியமா நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
ஆமாண்டா.
கண்டிப்பா.
கூப்பிடுறியா?
அப்ப இது முன்ன இது பின்ன.
என்ன அந்த பக்கம் போ.
டேய் ஏண்டா அந்த முன்ன பின்ன கிடையாது. ஒரு ஒட்டா இருக்கணும், ஒரு உறவா இருக்கணும், ஒரு ஜாதியா இருக்கணும், ஒரு ஜபத்தா இருக்கணும், ஒரு கொடியா இருக்கணும், ஒரு கோத்தமா இருக்கணும்.
ஒரு சொந்தமா இருக்கணும், ஒரு பந்தமா இருக்கணுமே.
ஒரு அக்கத்து வீடு இருக்கணும், பக்கத்து வீடு இருக்கணும்.
ஆக மொத்தத்துல பழகனியா?
பழகணும்.
ஆமாண்டா.
ஆமா.
வாங்க பழகலாம்.
எங்க
எங்க
என் கைவாசி எவ்வளவு ஆகுது பார், அங்கே பார், இங்கே பார், இக்கடே சூடு.
என்னடா? ஆஹா ஏண்டா டேய் இதுல பாதி பிச்சை வாங்குறவங்க.
இதெல்லாம் இதான் பிச்சுன்னு வாங்குறது.
ஆமாண்டா, அவங்கள ஒண்ணு ஓட்டையிலேயே வாங்கல போல இருக்கு.
அதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க.
எனக்கு வேண்டாம்.
யோ ஆமா, இவங்கெல்லாம் ஆம்பளைங்களாயா?
இவங்கெல்லாம் ஆம்பளைங்களை என்ன பார்த்த உடனே தெரியாது,
வேற எப்படிடா தெரியும்?
அப்புறம்
பார்க்க பார்க்க தெரியும்.
நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன்டா.
போ போ
ஏய் ஏய்
போறது, இப்படி போவாத, இப்படி போ.
எனக்கு வேணாம், அதெல்லாம் செட் ஆகாதுடா.
ஏய் ஆடலும் பாடலும் ஆமா.
அப்படியா? அப்படி ஆடினா எனக்கு என்னய்யா தருவீங்க?
புள்ள கூட வரும்.
ஆமாடா டேய் டேய் சிவானால பிறந்த பையா.
ஏய், யாருங்க?
நாட்டியம் ஆடினால் சன்மானம்.
ஆமா.
ஆடுங்கள்.
அப்படியா?
கண்டிப்பா.
போய் வா.
தரேன்.